ஆக்டர் சூர்யா நடிக்கிற கங்குவா படத்துக்கான ஓடிடி ரைட்ஸை பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது ஆல் லாங்குவேஜுக்கு அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிற கங்குவா டீம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டென் ரிலீஸ் ஆகுன்னு சொன்னாங்க. இப்போ ஸ்டாரோட வேட்டையன் அந்த டேட்டில் ரிலீஸ் ஆகிறதுனால கொஞ்சம் நாங்கள் தள்ளி போகிறோன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நடந்த மெய்யழகன் ஆடியோ லான்ச்னா நம்ம சூர்யாவே சொல்லிட்டாரு. மேபி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து October fourteen or October fifteen release ஆகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அதுக்கான ஒர்க்லாம் இப்போ போயிட்டுருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டை திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. நம்ம சூர்யா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யா, கிருஷ்ண பாண்டே, கோவை சரளா, யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம சிறுத்தை சிவா இந்த படத்துக்கு டேரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம தேவஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களோட நியூ காம்போ வேறு மாதிரி சம்பவத்தை பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்க? அதே மாதிரி நம்ம கங்குவோட ரிலீஸ் டேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆக்டர் அண்ட் டேரக்டர் சிலம்பரசன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பவன் கல்யாண் நடிக்கிற ஓஜி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் பாடியிருக்காராம். நம்ம சிலம்பரசனோட வாய்ஸில் ஒரு கேங்ஸ்டர் சாங்காக இது இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கரண்ட்டாக இந்த படத்துக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ போயிட்டுருக்கு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் மார்ச்சில் ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாய்ஸில் ரிலீஸ் ஆகிற சாங் என்ன மாதிரி இம்ப்ரெஸ் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.